Seeran இசை வெளியீட்டு தட்டினை டைரக்டர் ராஜேஷ் எம் அவர்கள் வெளியிட அதை சீரன் படக்குழுவினர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். இதோ உங்களுக்காக சீரன் இசை வெளியீடு. ஆக்ட்ரஸ் இனியா மேம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள், அவங்கள உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம ஆங்கர் welcome கொடுக்கல, அதனால நான் welcome கொடுக்குறேன். ஸோ இந்த படம் சீரன், நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் பாட்டு பார்த்துருப்பீங்க. பாட்டு நான் இப்போ தான் ஃபுல்லாக பார்க்குறேன். ஆக்சுவலி ஷூட்டிங் பண்ணும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு ஃபயர் அந்த மாதிரிலாம் இருந்தது. ரியலாகவே வந்து ஒரு டெம்பிள், ரியல் டெம்பிள் பேக்ரவுண்டில் அங்காள பரமேஸ்வரி டெம்பிள். நாங்கள் காஞ்சிபுரம் சைடு ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய லொக்கேஷன்ஸு, செய்யாறு, ஆரணி, அந்த மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் லொக்கேஷன்ஸில் தான் லைவ் ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் அது போக செட்டு போட்டிருக்கேன். இந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கருப்புசாமி பற்றி உள்ள சாங் தான். ஸோ செட்டு போட்டிருக்கேன். இந்த படத்தில் என்னோடய கேரக்டர் வந்து பூங்கோதை. பூங்கோதையை வந்து நீங்கள் மூணு விதமாக பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீனில். எனக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த சப்ஜெக்டை கேட்டு தான் இந்த படத்துக்கே வந்தது. ஆக்சுவலி துரை சார் வந்து அவ்வளோ அழுத்தி சொல்லிகிட்டே இருந்தாங்க, இனியா நீங்கள் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருபது வயசு பொண்ணாக ஃப்ளாஷ்பேக்கில் வரும். அண்ட் அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாக வந்து ஒரு thirty thirty five years age girl லேடியாக வரும். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு ஓல்டு லேடியாக வரும். ஸோ அவ்வளோ கெட்டப் வந்து நான் எனக்கு சூட் ஆகுமான்னு கூட தெரியல. பட் ஸ்க்ரீனில் எனக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் இது போக வந்து சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட சில மக்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி சொல்கிற ஒரு ஸ்டோரி தான் இது. அது போக இதில் ஒரு தெய்வீகமான ஒரு ஒரு கண்டென்ட்டும் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அண்ட் இது ஒரு real life story, real life பேஸ்டான ஒரு ஸ்டோரி. அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு அதை பற்றி நிறைய சொல்ல முடியும். ஸோ இந்த படத்தில் வந்து ஜேம்ஸ் ஜேம்ஸ் கார்த்திக் சார் வந்து ப்ரொடியூசர், அவர் தான் ஆக்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு ஜோடியாக தான் நான் நடிச்சிருக்கேன். Durai sir of course director, cameraman Bhaskar Arumugam sir. Necto Studios வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த படம் வந்து இன்டர்நேஷ்னலி அண்ட் இந்தியாலேயும் வந்து நெக்ஸ்டோ நெக்டோ ஸ்டுடியோஸ் டேரெக்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் சார்கிட்ட கேட்டேன், சார் ஏன் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து ஐ மீன் ஃபஸ்ட் படம் இல்லை, ஓன் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை, இது எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங்கான ஒரு ஸ்டோரி, ஒரு லைஃப் இன்சிடென்ட் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி, அதனால நான் இதை ஓன் ரிலீஸாக பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் இதில் மியூசிக்கு வந்து ரெண்டு மூணு பேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஆர்ஆர் சவுண்ட் எல்லாமே வந்து ஜுபின் சார் பண்ணியிருக்காங்க. And A K Sasidharan sir and Gerald வந்து பாடல்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய நிறைய படத்தை பற்றி நிறைய சொல்லலாம். And star cast, of course star cast பற்றி சொல்லிட்டிங்கன்னா சோனியா மேம் இதில் ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. கதையில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் அவங்களுக்கு. அண்ட் ஆரியன் சார், அப்புறம் சென்ட்ராயன் சென்ட்ராயன் கூட எல்லாம் நாங்கள் ஷூட்டிங் லொக்கேஷனில் சீரியஸான சீக்வன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாலும் அவர் நடுவில் நடுவில் ஏதாவது ஒன்று ஜாலியாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபன்னாக இருக்கும். அப்போ ரீல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் லொக்கேஷனில். அண்ட் கிருஷ்ணா குருப் யாழினி ரோலில் பண்ணியிருக்காங்க. Sorry, Krisha Kurup Yazhini, she is a dancer also actually. She is a trained Bharatanatyam dancer. And என்னோட சன்னோட ஜோடியாக வந்து அவங்க தான் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். And Ajith hero and mini hero <laughs> junior hero Ajith. And and என்னோட டாட்டர் நடித்த கேர்ள் வந்து ஐஸ்வர்யா. ஸோ இவ்வளோ ஸ்டார் காஸ்ட். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பிடிச்ச பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நீங்கள் எல்லாரும் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியாக இருக்கும். ஒரு நல்ல சப்ஜெக்ட்டு, நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல கருத்து, நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி, ஒரு ஃபேமிலி ட்ராமா தான். நிறைய நானும் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த படம் வெற்றி அடையிறதுக்கு உங்களை எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. நாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ப்ரேயர்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவை. Thank you.
So அடுத்ததாக பேக்ரவுண்ட் மியூசிக். ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து விண்மீன்கள், பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி, ருத்ர தாண்டவம் அண்ட் சத்தமின்றி முத்தம் தா இந்த படத்துக்கெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ ஜுபைன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற கலைஞர் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். சார் வணக்கம் ராஜேஷ் சார். அவங்க என்னை ஃபஸ்ட்டு இன்ட்ரா பண்ணும்போது ரொம்ப தப்பாக சொல்லிட்டாங்க. படம் பேர்லாம் கரெக்டாக சொன்னாங்க. எல்லா படத்துக்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. ரொம்ப தப்பு. அவங்களுக்கு என்ன ப்ரொஃபைல் தெரியல. இந்த படத்துக்கு மட்டும் தான் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். அதுக்கெல்லாம் மியூசிக் நான் மட்டும்தான். அது ப்ரெஸ்க்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அதை பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நிறைய பேர் தப்பான ஒரு முகவரியோட நிறைய பேருக்கு கிரெடிட்ஸ் கிடைக்காம போயிருக்கு. ஆமாம், ஒரு முறை படையப்பால பால பாலக்கட்டு ஸ்ரீராம் வந்து ஒரு பாட்டு பாடினார். அது மலேசியா வாசுதேவன் ஒரு தடவை போட்டாங்க. அந்த மாதிரி நிறைய தப்பு தப்பாக இருக்குது. ஸோ எதுக்கு இதை முக்கியமாக பதிவு பண்ணுறேன்னா, உழைக்கிறவங்க அவங்களோட பேர் கண்டிப்பாக வெளியே எல்லாருக்கும் தெளிவாக தெரிஞ்சாகணும். யாரும் மறைஞ்சு போகக்கூடாது எந்த இடத்துலையும் எந்த காரணத்தினாலையும். ஏன்னா சினிமாவில் அது நிறைய நடக்குது. ஒரு சில பகையினால், ஒரு சில விரோதத்தினால தோலில் கையை போட்டுகிட்டே காலி பண்ணுற முதல் இடம் இங்கே தான். அதுக்கப்புறம் அரசியல், இது ரெண்டு இடத்துலையும் நடக்குது இது. ஸோ அது வந்து கண்கூடாக நிறைய பேர் பார்க்குறீங்க, சில இது பார்க்காம இருக்கீங்க, நிறைய இருக்குது. ஸோ எனக்கும் அதை சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதை நான் பர்சனலாக சொல்ல விரும்பலை. பட் சினிமாவில் எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஸோ அது பர்சனல் வித்தவுட் டிலே. இந்த படம் சீரன் எனக்கு ஒரு ஸ்பெஷல் மூவி. என்னென்னா ஜேம்ஸ் சார் வந்து என்னுடைய நண்பர்.
ஏற்கனவே ஒரு படம் பண்ணலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த படம் தற்செயலாக நடக்கலை. இந்த படம் முடித்த பிறகு, சாங்கெல்லாம் முடித்த பிறகு தான் என்னை அப்ரோச் பண்ணார். ஸோ ரீ ரெக்கார்டிங் மட்டும் பண்ணணும்னு. படத்தில் எந்த இதை ஒரு பெஸ்ட் கண்டென்ட் என்னென்னா, ஒரு பகுதி நம்ம பார்க்குறோம் இந்த சாதியை சார்ந்து. இன்னைக்கு சினிமாவை பார்த்துட்ருக்கீங்க, இப்படி இப்படின்னு சாதி பிரச்சனை பெருசாக படத்தில் தலை தூக்கி நடந்துட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். அது வந்து சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து யாரையும் குறைச்சோ தாழ்ச்சியோ சொல்லக்கூடாது. நீங்கள் மேலே இருக்கலாம், கீழே இருக்கலாம், அது பாயிண்ட் இல்லை. உங்களுக்கு நடக்கிற விஷயம் என்ன, அதை மட்டும் நியாயமாக சொன்னால் கண்டிப்பாக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ அப்படி ஒரு படம் தான் சீரன். இதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் தான் சின்ன பையன் கேரக்டர் வந்து ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஜேம்ஸ் சார் வந்து ஒரு மெயின் லீட் பண்ணியிருக்காரு. சோனியா மேம், இனியா மேம் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க கிருஷா அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நான் பார்த்ததுனால சொல்கிறேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய படங்களை பார்த்த பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இதுவும் ஒரு பெஸ்ட்டாக அமைஞ்சிருக்கும். எஸ்பெஷலி கிளைமேக்ஸில் ஒரு நல்ல மியூசிக் அமைஞ்சிருக்கு. ஸோ படத்தை பார்த்துட்டு நீங்கள் தான் அதுக்கு நல்ல வரவேற்பை கொடுக்கணும். முக்கியமாக கொஞ்சம் நல்லா படத்தை பற்றி எழுதுங்க. ஏன்னா நல்ல படங்கள் வெளியில் போய் சேரணும், இந்த படம் வெற்றி அடையணும். அவர் தனி மனுஷனாக நின்று ஜேம்ஸ் கார்த்திக் சார் வந்து இதை கஷ்டப்பட்டு தயாரித்து அவர் தூரம் ரிலீஸும் படம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ எல்லாருக்கும் இந்த சக்ஸஸ் கொடுக்கும் இந்த டீமுக்கு என்னுடைய பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன் டீமுக்கு. Thank you so much, thank you so much.
என் ஞாபகம் வச்சு மேடை கூப்பிட்ட இசையமைப்பாளருக்கு நன்றி. ஸோ நான் ஒன்றே ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சினிமாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்களாக பார்க்க பார்க்கப்படுறது பாடலாசிரியர்கள், எழுத்தாளர்கள். ஸோ அவங்கள வந்து ஒரு பாடலாசிரியர் ஒரு இசை வெளியீட்டு விழாவில் வந்து ஒரு பாடலாசிரியர் வந்து மேடை ஏறலைன்றது வந்து இவ்வளோ நேரம் வந்து கவனிக்கலை அவங்க. அது ஒரு இது எனக்காக பேசலை, எனக்கு இது நிறைய வாட்டி நடந்திருக்கு. அதே மாதிரி சக பாடலாசிரியர்கள் நிறைய பேரோடும் நிறைய பேருக்கும் வந்து இது நடந்திருக்கு. ஸோ அதை ஒரு வாட்டி பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு இசை வெளியீட்டு விழாவில் விழா நாயகர்கள், இசையமைப்பாளர்கள் மேடை ஏறி இருக்காங்களா, பாடலாசிரியர் மேடை ஏறி இருக்காங்களான்னு பார்க்கணும். ஏன்னா இரநூறு பாடல்கள் எழுதுனதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாருக்கும் தளபதி எல்லாருக்குமே எழுதுனதுக்கப்புறமும் நமக்கும் இப்படி ஒரு நிலை இருக்குன்றது பத்திரிகை ஊடக நண்பர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பாடலாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி சில விஷயங்களும் நீங்கள் எழுதணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அது ஒரு பதிவு பண்ணணும்னு நினச்சேன், வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்றபடி திரைப்படம் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்கள் பதிவு பண்ணுறது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லனா இன்றைக்கி கூப்பிடலன்றதுக்காக நான் சொன்னேன். வேறு ஆ அவ்வளோதான். ஆ ஓகே, இல்லை அதை தான் சொல்கிறேன். நான் ஒரு ஒரு நட்பு ரீதியாக தான் கேட்குறேன். நான் எதுவுமே பெருசாக உங்களுக்கு சொல்லலை. ஒரு பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் எங்களுக்கும் வந்து எங்களுடைய கரியருக்கும் வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறவங்க. ஸோ அவங்கக்கிட்ட இந்த ரெக்வஸ்ட்டை வைக்கிறேன். இந்த இந்த விழாவுக்காக மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா விழாலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், மூணு பாடலாசிரியர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேரை ஏற்றுவாங்க, ஒருத்தரை மறந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்காகவும் நான் பேசுகிறேன். புதுமுக பாடலாசிரியர்களுக்காகவும் நான் பேசுகிறேன், எனக்காகவும் பேசுகிறேன். அவ்வளோதான்.
நான் யாரை கூப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, லவ் டுடேல வந்து ரீல்ஸ் வந்து இவருக்கு தான் அதிகமாக வியூஸ் போயிருக்கு, லைக்ஸ் போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தவர் அவர். ஸோ அண்ட் வந்து அவரோட பாட்டுக்கு வந்து நானும் வந்து ஒரு அடிமை தான், சூப்பராக பாடுவார். So yes, little star so Ajith அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
ஹாய், இங்கே வந்திருக்கிற மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே வணக்கம். So happy to see you all here. So October fourth வந்து சீரன் படம் வருது. ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சார் ஷூட் பண்ணி. ஸோ என்கிட்ட அவர் சொன்னார், ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஒரு ஒரு ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹோப் you உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். And director sir Durai sir, அதான் அவர் சொன்ன மாதிரி பயங்கர ஃபாஸ்ட்டான ஒரு ஒரு ஒர்க்கர். அவர் பயங்கர அப்படியே ஓடிட்டே இருப்பார். ஸோ ஒரு நல்ல director. And music director Sasidharan sir, அவர் வந்து எனக்கு ஐ மீன் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படத்தில் ஒரு சாங் இருக்குது. ஸோ பார்த்தாலே அப்படிங்கிற ஒரு சாங். ஸோ அது அதில் ஒரு பாபா பாஸ்கர் சார் கொரியோகிராஃபியில் ஒரு நல்ல சாங் எனக்கு அமைஞ்சதுக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. And background score Aravind sir, நான் இன்னும் படம் பார்க்கல, பட் கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருப்பான்னு நான் நம்புகிறேன். And D O P sir Bhaskar sir எல்லா ஆங்கிளுமே ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு. அண்ட் யா, ஸோ கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
So அடுத்தது நான் யாரை கூப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் சொன்னாவே சும்மா நச்சுன்னு இருக்குங்க. அவரோட டயலாக்லாம் வெரி அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்கிறத வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. தமிழ் தெரியாத இங்கிலீஷ்காரன் கிட்ட தமிழில் பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சா உனக்கு மீதி அவரே கம்ப்ளீட் பண்ணுவார். Yes, I would like to call upon Sendrayan sir to share few words about this movie.
Press media வந்திருக்க chief guest director sir Rajesh sir, Naren அண்ணன், எல்லாருக்கும் நல்ல ஒரு பெரிய படத்துக்கு நல்லா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், thanks. எங்கள் படத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. சீரன் மிக சீக்கிரம் வர நாலாம் தேதி வந்து சீறி பாயும். ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார். ஃபஸ்ட்டு வந்து ட ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர் மனுஷன்.
ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு போனோன்னே சொல்லுவார், சாப்பிட்டீங்களா, ஓகே, என்ன பேமெண்ட், இந்த பேமெண்ட், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, இந்தாங்க வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நல்லா அன்பாக கொடுத்து அனுப்பிச்சுக்கிற ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் கார்த்தி சார். ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பிறகு அண்ணன் துரணை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க, உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க, நான் வந்து கீழே தங்கியிருந்தேன். அண்ணன் வந்து அசிஸ்டன்ட் ட்ரை பண்ணார், நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன். அப்பயே வந்து இதே ஸ்பீடு தான். எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளோ ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்ணன் சும்மா ஆமா அந்த ஸ்பீட்லேயே தான் இருப்பார். பரபர பரபர பரபரன்னு வந்துட்டு இருப்பார். அந்த ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா பரபரப்பரன்னு அந்த லைட் இந்த லைட்டு அந்த கேமரா அதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் கிரௌடு அப்படியெல்லாம் பயங்கரமா அப்படி போய்கிட்டு இருக்கு. நேராக போயிட்டு நேரம் வந்துட்டு நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேங்க, ஓ ஷூட்டிங் வந்து எங்க கேமரா சார் கேமரா சார் எங்க ஆரம்பம் சார் இந்த மாதிரியே இருப்பார். பரபர பரபரன்னு இருப்பார். உண்மையிலேன்னு துரணை வந்து அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய உழைப்பு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, அவருடைய ஸ்பீடு வந்து படத்துலையும் இருக்கு. அவருடைய நிதானம், வேகம், விவேகம் ரொம்ப அழகா வந்து படத்துல காமிச்சிருக்காரு. எந்த இடத்துல காமெடி வைக்கணும், எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும், எந்த இடத்துல சாங் வைக்கணும், ரொம்ப அழகா சூப்பராக பண்ணியிருக்காரு. திரைக்கதையா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. பிறகு கேமராமேனு பாஸ்கர் சார், அவருக்கும் டைரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்ப இந்த குட்டி குட்டியா ஒரு லவ் வரும். ரொம்ப அழகான ஒரு லவ் அப்படி பேசிட்டே இருப்பாங்க. என்ன சார் நீங்க சொல்லவே இல்லை, நான் எங்கங்க சொன்னேன், இது இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு போயிட்டு பாரு. ப்ரொடியூசர் வருவார், இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க, சூப்பராக எடுத்திருக்காங்க. இனியா மேடம் ரொம்ப மூணு கெட்டப்பு, சோனியா மேடம் ஒரு ரெண்டு கெட்டப்பு, நான் ஒரு ரெண்டு கெட்டப்பு. நான் வந்து டபுள் ஆக்ஷன். டபுள் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த சென்றாயன் எனக்கு டபுள் ஆக்ஷனாக ஒருத்தர் வந்து சின்ன வயசாக ஒருத்தர் நடித்தார். அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பார். அவர் குண்டாவே போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கமிட் பண்ணாங்க. நான் போய் நடிச்சிட்டேன். நடித்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், என்னண்ணே என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளோ குண்டா போட்டிருக்கீங்களே, நான் பெரியவனானோன்னா என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒன்றும் இல்லை சென்றையா, நம்ம டைலாக் போட்டுக்கலாம். எப்படிண்ணே டைலாக் போட போறீங்க? அதாவது வந்து எங்கள் அம்மா வந்து பேசுகிற மாதிரியா, ஐயோ என் பிள்ளை எப்படியெல்லாம் இருந்தேன், இந்த பாலா போன சுகர் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து ஒல்லி ஆயிட்டான் அப்படியே போட்டாருக்கு அவரு. டைலாக் ஒரு டைலாக்ல மாத்தி விட்டாரு. அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து பெரிய டேலண்ட்டு, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் சாரு, இந்த இப்போ ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே. எல்லா படத்தையும் பற்றி பெருமையாக ரொம்ப அழகாக எழுதுவீங்க. அதே மாதிரி எங்களுடைய படத்தை பற்றி எழுதுங்கண்ணே, எங்களுக்கு வாய்ப்பு வரணும்ண்ணே. சூப்பர்ண்ணே, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணே.
ஸோ அடுத்ததாக நான் யாரை கூப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய படம் பார்த்துருக்கேன். திவ்யா திவ்யா அப்படின்னாவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காதல் கொண்டேன்ல ரொம்ப எல்லாருமே பைத்தியக்காரமாக வந்து நம்ம சுற்றிருப்போம் அவங்கள பார்த்துட்டு. அண்ட் நிறைய படங்க இன்றைக்குமே அவங்க டான்ஸுக்கு நான் அடிமை. So yes, I would like to welcome gorgeous actress Sonia Agarwal ma'am to share few words about this movie.
Vanakkam, good evening. Uh, Seeran, it's a true life uh, story and uh, with a strong message. Adada, that was the core that uh, made me say uh, yes for the film, even though it's a guest appearance for like a small role, but uh, um, the base of the film was very strong and uh, uh, very motivating uh, script uh, uh, written by um, James Karthik, and uh, I think he has done brilliant uh, as a co-star and as a producer. Thank you. Thank you for uh, having me. It was wonderful working with everyone. Uh, thanks to the director, the cameraman, um, all the respected artists here. And uh, it was wonderful working with Inya, uh, Krisha, though we didn't have uh, uh, anything like uh, some uh, major space uh, to share uh, on the screen, but it was wonderful knowing everyone over here. Thank you. Thank you so much.
Ma'am, இப்போவும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்கீங்க. ஆஹ் திவ்யா காதல் கொண்டேன் மறக்கவே முடியாது யாராலையும். உங்களை தமிழ் மூவிஸில் வந்து நாங்கள் இன்னும் நிறைய பார்க்கணுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபேன்ஸ்க்கெலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Fansக்கு இதுதான் சொல்லணும் that you know that this is what keeps me going. The love uh, that I'm getting in this uh, uh, in Tamil industry uh, is the love that uh, keeps me going, keeps that makes me uh, uh, feel uh, good every day. I wake up with the good feeling that I have so much and so many people loving me. I'm uh, trying my best to keep up to it, and thank you so much for everything.
இந்த படம் வந்து மெயினாக சொல்லணும்னா ஜாதி பற்றி படம் கிடையாது. இது ஜாதி பற்றி படம்னு சொல்லுன்றதோட சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம் தான் சொல்லலாம். இது ஜாதி பற்றி நம்ம பேச வரல இந்த படத்தில். அது முழுக்க முழுக்க விழிப்புணர்வு. இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் இருக்கிற பசங்க கீழே தள்ளப்பட வேண்டாம், அந்த வேதனை அனுபவிக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். உண்மையிலே சொல்லப்போனால் நான் கீழ் சார்ந்த ஜாதியை சேர்ந்தவன் கிடையாது. தாழ்ந்த ஜாதியாக உருவாக்கப்பட்டவன், மாற்றப்பட்டவன். காரணம் வறுமை. என் வறுமையினால், என்னோட தாயினால் முடியாத காரணத்தினால என்னை வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒருவேளை சாப்பாட்டே கஷ்டமாக படும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தாய் என்ன யோசிப்பாங்கன்னா, சரி சாப்பாடு கிடைக்குது, ஜாதி முக்கியமாக சாப்பாடு முக்கியமாக, குழந்தை இல்லை வறுமையில் இருக்கணும்ல. சர்டிஃபிகேட் ஸ்கூலில் சேர்க்கும் போது எங்கள் அம்மா எனக்கு தெரியும், ஸ்கூலில் சேர்க்கும் போது என்ன ஜாதின்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா அவங்க ஒரே ஜாதியை சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க போல்ருக்கு. இல்லை உங்கள் உங்கள் பையனுக்கு இதெல்லாம் கிடைக்காது. எங்கள் அம்மா யார் யார் காலையிலே போய் பிடிச்சி தாழ்ந்த ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஸ்கூலில் கொடுத்தது நான் கண்ணால் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை நான் வேதனைப்பட்ட விதம் இருக்குல்ல, நான் அனுபவித்த விதம் இருக்குல்ல, ஒவ்வொருத்தனாலும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கூட நம்மகிட்ட பேச மாட்டான். வெறுத்து அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப அனுபவிச்சதுனால தான் இந்த படம் உருவாச்சு. எத்தனை பேர் அந்த சூழ்நிலையில் அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே ஆஜித் அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்கள், உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தளபதியை கொண்டாடுறதும் சரி, அல்டிமேட் சார் அஜித்தை கொண்டாடுறதும் சரி, யார் புது ஹீரோக்கள் வந்து கொண்டாடுறதும் சரி, அது நீங்கள் இல்லாமல் ஒரு பாசிபிள் இல்லை. ஃபாரின்லேருந்து வந்திருக்கோம் ப்ரொடியூசர் அப்படின்றத விட, நான் எங்களோட கம்பெனியோட முழு முழு நோக்கம் என்னென்னா, இங்கே படம் எடுத்தால் ஒரு நூறு குடும்பம் பிழைக்கும். அதனால தான் படம் ஓடுது ஓடலைன்றது விஷயம் கிடையாது. எங்கள் கம்பெனியில் வேலை பார்த்த அத்தனை நூறு குடும்பங்களும் மூணு மாதம் பசி பட்டினி இல்லாமல் உழைச்சி இருந்தாங்களா, அது போதும். அதனால தான் நான் எப்போவுமே நல்ல சாப்பாடு போடுங்க. இது கற்றுக்கிட்டு இருந்தது வந்து நம்ம விஜயகாந்த் சார்கிட்ட தான். எங்கே போனாலும் நான் கேட்குறது நல்ல சாப்பாடு போட்டிங்களா? எல்லாம் சம்டைம் வந்து கம் எங்கிட்டே வந்து சொல்லுவாங்க, சார் இன்றைக்கி கவுச்சி இல்லை சார், நாளைக்கு பிரியாணி, உடனே பிரியாணி. அதே மாதிரி எல்லா உழைச்ச டெக்னீஷியனையும் கடைசி நாள் என்னோடய வீட்டில் கூப்பிட்டு பெரிய டின்னர் கொடுத்தேன். அது எல்லாருக்கும் தெரியும். செய்யாரில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. இதுதான் எங்களோட கம்பெனியோட நோக்கம். இங்கே வந்திருக்கிற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், என்னோட கூட நடித்த ஆர்டிஸ்ட், அப்புறம் ராஜ் ராஜேஷ் சார், எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you so much.